Lal Salaam படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்புல ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் என்ன பேசியிருக்காங்கன்னா, என் அப்பா சங்கி இல்லைன்னு சொன்னாங்க. அதுவே மிகப்பெரிய சர்ச்சையா போயிட்டு இருக்கும் பொழுது இப்போ புதுசா இன்னொரு சர்ச்சை. தமிழர்களை பிச்சைக்காரங்கன்னு சொன்ன ஒரு நடிகையை கூட்டிட்டு வந்து தமிழ் படத்துல நடிக்க வச்சிருக்காங்க. இதை எப்படி ரஜினிகாந்தும் சௌந்தர்யாவும் செஞ்சாங்கன்றது சுத்தமா புரியவே இல்லை. அந்த நடிகை யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா தன்யா பாலகிருஷ்ணன் தான். இவங்க ஒரு முறை என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சென்னை அணி பிளே ஆஃப் போறதுக்கு பெங்களூர் அணி தோக்க வேண்டியதா இருந்துச்சு. அந்த இடத்துல பெங்களூர் அணி தோக்கவும் செஞ்சது, சென்னை பிளே ஆஃபும் போச்சு. ஸோ அதை பேஸ் பண்ணி இவங்க என்ன சொன்னாங்கன்னா, சென்னையில் இருக்கவங்க எப்பவுமே பிச்சை கேட்கறவங்க தான். தண்ணி பிச்சை கேட்டீங்க கொடுத்தோம், கரண்ட் பிச்சை கேட்டீங்க கொடுத்தோம், இப்போ நீங்க பிளே ஆஃப் போறதுக்கு நாங்க தோக்கிறத கேட்குறீங்க, இதையும் பிச்சையா கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. இதனால இவங்கள சமூக வலைத்தளத்துல காரி துப்புனாங்க. ஏன்னா மேடம் தமிழ் சினிமா மூலமா தான் ஃபேமஸே ஆனாங்க. ஏழாம் அறிவு, அப்புறமா ராஜா ராணி போன்ற படத்துலலாம் சின்ன சின்ன கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாங்க. அப்படி நடிச்சு காசு வாங்குறதுக்கு மட்டும் தமிழ் தேவையா? இவங்கள சொல்லி என்ன பண்றது? நம்ம தமிழ் டேரக்டருக்கும் என்னத்த சொல்ல, இங்க நிறைய பேர் இருந்தாலும் அங்கதான் போய் கூட்டிட்டு வருவானுங்க. அந்த மாதிரி ஆயிப்போச்சு. அதுக்கப்புறம் இவங்க என்ன முடிவு பண்ணாங்கன்னா, இனிமே நான் தமிழ் படத்துல நடிக்கவே மாட்டேன் அப்படின்ற அளவுக்கு போயிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம பசங்க அசிங்க அசிங்கமா பேசிட்டாங்க. இப்போ திடீர்னு எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு வந்து இவங்க lal salaam படத்துல நடிக்கிறாங்கன்னு தெரியல. சரி, அந்த மூஞ்சி தான் எந்த மூஞ்சியோ வச்சுன்னு வந்து நடிக்குது. இங்க இருக்க ரஜினிகாந்தும் ரஜினிகாந்த் மகளும் எதுக்காக தமிழர்களை பிச்சைக்காரங்கன்னு சொன்ன ஒரு நடிகையை கூட்டிட்டு வந்து இதை நடிக்க வைக்கிறாங்கன்னு சுத்தமா புரியவே இல்லை. உங்களுக்கு புரிஞ்சா நீங்க தயவு செஞ்சு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.